உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகின்றோம் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனித வரலாற்றில் கடவுளின் மீட்பு திட்டம் இயேசு வார்த்தை வழியாக பிறப்பெடுப்பதன் மூலம் வெளிப்படுகிறது. இன்றைய நற்செய்தியிலே வாழ்வு தரும் ஆவியை தருவது இறை வார்த்தை என்கிறார் இயேசு ஆண்டவர். இங்கு வார்த்தை என்பது செயலை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் கூட வார்த்தையை செயலாக ஆண்டவர் மோய்சனிடம் நான் உனக்கு சொல்லிக் காட்டுகின்ற படியெல்லாம் செய் என்று விடுதலை பயணத்திலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். இங்கு நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்ற பேதுருவின் கூற்றில் செயற்பாட்டிற்கான புதிய அர்த்தம் பிறக்கிறது. வாழ்வளிப்பது என்பது சோர்ந்து போக அல்ல, மாறாக செயல்படுத்த மற்றும் புத்துயிரூட்ட என்பது புலனாகிறது. ஆக வாழ்வளிக்கும் இறைவார்த்தைக்கு செயல் வடிவம் கொடுக்க நாம் நம்மை உந்து தள்ளுபவர் இயேசு ஆண்டவர். எனவே மனித சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அரசியல் வார்த்தைகள், மனிதத்தை புதைத்து பேசும் மதவெறி வார்த்தைகள், உலகை ஏமாற்றும் அர்த்தமற்ற வியாபார வார்த்தைகள் பெருகிக் கொண்டதே தவிர சாமானியர்களின் வார்த்தைகளுக்கு இன்னும் அர்த்தம் பிறக்காத சூழ்நிலைதான் உள்ளது. ஆகவே வார்த்தைகளை புரிந்து கொள்வதில் அல்ல, மாறாக அவற்றை செயல்படுத்தும் போது வாழ்க்கையில் அர்த்தம் புலப்படும், பண்படுத்தும் ஆற்றல் பிறக்கும். நம் உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் களைந்துவிட்டு வெற்று வார்த்தைகளில் தூங்கிக் கொண்டிருக்கும் அவலத்தை போக்க முற்பட வேண்டும். நிலை வாழ்வளிக்கும் இயேசுவின் வார்த்தைகளுக்கு செவிமடுக்க வேண்டும். இதை ஆழமாக எங்களுடைய இதயத்தில் சிந்தித்தவர்களாக ஆண்டவர் இயேசுவோடு சேர்ந்து பயணிப்போம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.